கொஞ்ச நாளாக வந்து ஒரே சிக்கலாக கிடக்கு. அதாவது வந்து இங்கேருந்து கோல் வந்துச்சு, தம்பி எங்களுக்கு கொஞ்சம் ஒரு வேலை ஒன்று கிடக்குது, வந்து ஒருக்கா செஞ்சுதாங்கன்னு சொல்லி. இப்போ என்ன வேலைன்னு கேட்டேன், ரெண்டு Toilet ஒருக்கா கழுவணும், க்ளீன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பிட்டும் வந்து அந்த அவங்களோட அந்த உள்ளுக்கு வந்து அந்த பவுசர் போகாதான், அந்த இழுக்கிற அந்த பவுசர் போகாதான். அப்போ அதால் வந்து அதையும் ஒருக்கா அள்ளணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. நேற்று அந்த வீடியோலாம் பார்த்துட்டு வந்து எனக்கு ஒரு சில ஆட்கள் வந்து மெசேஜ் போட்டு கேட்டிருந்தாங்க, தம்பி ஆக்கள் நீங்கள் கஷ்டப்படுற பார்க்க உண்மையிலேயே கவலையாக இருக்குடா, ஏதும் உங்களுக்கு பிரச்சனையோ காசு ஏதும் பிரச்சனையோ, நாங்கள் வந்து என்ன விஷயம்னு சொன்னாலும் வந்து எங்களோட உறவுகள் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து நாங்கள் எல்லாமே எங்களோட குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான இதுகளையும் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது வந்து வழக்கம். வந்து டிக்டாக்ல வந்து அந்த கொமெண்ட் போய் பார்த்தீங்கன்றாலே தெரியும், நான் யாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணாட்டியும் வந்து அந்த ரிப்பண்டு போகிற ஆளுக்கு மட்டும் நான் போய் thanks பண்ணி போடுவேன். ஏதாவது ஒரு கண்டன் ஒன்று உருவாக்கணும்னு சொல்லி நிறைய இப்போ இதுவுமே வந்து கண்டன் உருவாக்குறன்றது வந்து சின்ன வேலை இல்லை, இதுவுமே வந்து பயங்கர ரிஸ்கான வேலை. சாதி இனம் மதம் எதுவுமே நாங்கள் பார்க்க மாட்டோம். எந்த இடத்துலையும் நாங்கள் போய் நிற்போம். நாங்கள் எங்கே கஷ்டப்பட்ட ஆட்கள் இருக்காங்க அங்கே நாங்கள் முதலாவது தான் நிற்போம். அதை வந்து விழுந்துட்டு கிடந்தால் அந்த இடத்துல வந்து உங்களோட உயர்ந்த சாதியாக இருக்கும்னு சொல்லி இல்லை, தாழ்ந்த சாதிக்காரன் தான் கட்டாயம் அந்த இடத்துல நிற்பாங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் கவிதாஸ். ஓகே, இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வவுனியாவில் தான் நிற்கிறோம். அதாவது வவுனியாவில் என்னத்துக்காக திடீரென்ன மாதிரி வந்திருக்கோம்னு சொல்லி யோசிப்பீங்க. என்ன சொல்கிறது, வந்து எல்லாமே வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஒரே சிக்கலாக கிடக்கு. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து நான் வந்து ஒரு முதலாவது ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்னா, நானும் சுமன் அண்ணாவும் அதாவது வேன் ஹயர் ஓட போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய பேர் எடுத்து கதைச்சிருந்தவங்க வந்து என்னென்னு சொன்னால் இப்போ ஹயர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க வந்து இப்போ ஹயரண்டோடு உடனே வந்து வராதானே, இப்போ அவங்க வாரத்துக்குன்னு சொல்லி ஒவ்வொரு டேட்டுகள் வந்து போட்டிருப்பாங்க, ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த டேட்டுக்கு தான் வரக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு சில நாட்கள் வந்து தேவைப்படுது அந்த ஹயர்கள் வாரத்துக்கு. அப்போ அதுக்கிடையில் நாங்கள் யோசிச்சோம் என்ன வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி, நான் சொன்ன மாதிரி நேற்றைய வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது நாங்கள் அந்த புல்லு செருக்கிற வீடியோ செய்கிறதுக்காக போயிருந்தோம். அப்போ அந்த அண்ணா இப்போ எதர்ச்சியாக அந்த அண்ணா கால் பண்ணி கேட்டிருந்தார், தம்பி அகலங்களுக்கு ஒரு ஆட்கள் இருந்தால் பிடிச்சி தாங்க, உங்களோட காணி வந்து துப்புரவு செய்யணும், க்ளீன் பண்ணணும்னு சொல்லி. அப்போ நான் வந்து சொல்லியிருந்தேன். அப்படின்னு சொன்னால் ஏன் அண்ணா ஆட்கள் பிடிப்பான், நாங்கள் செய்கிறோம், பிரச்சனை இல்லை, நாங்கள் இப்போ வேலையெல்லாம் கொஞ்சம் தெரியும் தானே, இப்போ அப்படி இப்படி இருக்கிறதால வந்து நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அந்த காணியெல்லாம் துப்புரவு செஞ்ச இடத்துல வந்து அங்கேயுமே வந்து ஒரு பிசையல் ஒன்று நடந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நான் காணி துப்புரவு செஞ்சு நாங்கள் இல்லையன்று இல்லை, அந்த துப்புரவு செஞ்ச டைம்லையும் வந்து இப்போ என்ன சொல்கிறது, கொஞ்சம் லேட்டாக போய் அன்றைய தினமே வந்து அந்த வேலையை வந்து முடித்து கொடுக்கல அப்படின்ற ஒரு காரணத்தால் வந்து அந்த ஆளும் வந்து குழம்பி போச்சுடாப்பா. இப்போ அதால் வந்து ஒரே டென்ஷனாக இருக்குது. இப்போ அவர் வந்து அன்றைக்கே வந்து வேலையை முடிக்கலன்னு போட்டு குழம்பிட்டார். இப்போ அதால் வந்து எங்களுக்கு இப்போ வேலையிலும் வருதுறாப்ப அது ஒழுங்கான ஒரு நிலையாக நிற்கிது இல்லை. அப்போ இந்த வீடியோ எதுக்காக நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாம் வந்து என்னென்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு அட்வைஸ் ஒன்று கேட்க போகிறோம். என்ன தொழில் செய்யலாம், எப்படியான தொழில் செய்யலாம், என்னென்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு ஒரு அட்வைஸ் ஒன்று எடுப்போம்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ. இப்போ அதாவது இப்போ வவுனியாவை கூட என்னத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதெல்லாம் நான் படி உலகம் வந்து சொல்கிறேன் என்னத்துக்காக வந்து நாங்கள் எதுக்கு வந்தோன்னு சொல்லி. அதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு இப்போ வந்து நாங்கள் அந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு வந்து நான் அந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, நேற்றைய வீடியோவில் நான் ஒரு லைட்டாக ஒரு கதை ஒன்று விட்டேன். நான் இப்போ வந்து வேன் ஹயர் ஓடுற இருக்கட்டும், அடுத்து வந்து இந்த புள்ளி செருக்கிற வேலைகள் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இருந்தாலுமே வந்து இன்னும் ஒரு வேலை என்ன மாதிரி செய்யலாம்னு கூட அந்த நான் வீடியோவில் ஒரு சின்ன துண்டில் வந்து ஒரு கதை ஒன்று லைட்டாக போட்டேன். நான் இனி நீ என்னென்ன வேலை செய்ய போகிற முதலியா Toilet கழுவுற வேலைக்கும் வந்து போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரப்போன்னு சொல்லி நான் லைட்டாக கதைச்சி விட்டோன்னா அந்த டைமில் அந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு இன்றைக்கு வந்து வவுனியா பூவரசங்குளமோ பூங்குளம்னு நினைக்கிறேன். இது வந்து இல்லை பூங்குளம்.
பனிப்புலம்.
அது வந்து அப்போ வந்து இங்கேருந்து கோல் வந்துச்சு, தம்பி எங்களுக்கு கொஞ்சம் ஒரு வேலை ஒன்று கிடக்குது, வந்து ஒருக்கா செஞ்சுதாங்கன்னு சொல்லி. இப்போ என்ன வேலைன்னு கேட்டேன், ரெண்டு Toilet ஒருக்கா கழுவணும், க்ளீன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த பிட்டும் வந்து ஒருக்கா அந்த பிட்டும் வந்து அந்த அவங்களோட அந்த உள்ளுக்கு வந்து அந்த பவுசர் போகாதான், அந்த இழுக்கிற அந்த பவுசர் போகாதான். அப்போ அதால் வந்து அதையும் ஒருக்கா அள்ளணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், ஆ இல்லை சிரிக்காது, சிரிப்பு எனக்கு வந்து
ஏன் சிரிக்கா? ஏன் சிரிக்கா? அடேய், அது வந்து மனுஷன் உடம்புல இருந்தால் அது கழிவா போகுது. அது வந்து என்ன சொல்ல, அது மனுஷனோட சம்மந்தப்பட்ட ஒரு இதுடா, ரைட்?
ஓ ஓ
அப்போ அதில் ஒரு அல்ற வந்து ஒரு நம்ம யோசிக்கவே கூடாது. அந்த விலங்குதான் எல்லாம் ஒன்று தான்.
அப்போ அதால் வந்து அப்போ வவுசரும் போகாதுன்னு சொல்ல அப்போ ரேட்டை கேட்டிருந்தேன் நான் வந்து என்னென்ன மாதிரின்னு சொல்ல அவங்க ஒரு நியாயமான ஒரு ரேட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே வந்து இன்றைக்கே வழிகூட்டு வாங்க, வந்து இங்கே ஒரு ரூம் ஒன்று எடுத்து வடியாக நில்லுங்கோ, அதுக்கான செலவே நாங்களே பார்க்கோம். கொஞ்சம் வசதியான பாட்டி,
ஜூஸ்லாம் இங்கே இருக்காங்க.
வெளிநாட்டு பாட்டி. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க நீங்கள் ரூம் எல்லாம் எடுத்தாங்க, சாப்பாடு செலவு எல்லாம் நாங்களே பார்க்கோம், ஏன்டா இதுக்கு வந்து வேலை எல்லாரும் போக மாட்டாங்கண்ணே. அப்போ அதால் வந்து
நம்மள மாதிரி ஆள் தான் போகலாம்.
நாங்கள் வந்திருக்கோம். அப்போ அந்த வகையில் வந்து இப்போ ரூமில் வந்து நிற்கிறோம். இப்போ நாளைக்கு காலையில் 7 மணிக்கெல்லாம் போயிடணும். நேரத்துக்கு போய் அங்கே வந்து அந்த பவுசர் இப்போ வாகனமே போகலாம் ஒரு இடம்னு சொன்னால் அது ஒரு வித்தியாசமான ஒரு இடமா தான் இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ நானும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அள்ளி கட்டி போட்டது அந்த ஷூ, அந்த ஃபுல்லாக போடுற அந்த ஷூ இருக்குது தானே, முழங்கால் மட்டும் போடுற, அதை இன்னும் ரெண்டை தூக்கி காருக்கு போட்டது, க்ளவுஸ் இவ்வளோ க்ளவுஸ் அதையும் தூக்கி போட்டது.
கையால் அல்ல புரியல.
கையால் ஒரு பொருளால் இல்லையே அது கையை பிடிக்கத்தான் அப்படி இப்படி பறக்கும் தானே தண்ணி எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி.
யா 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 யா.
அப்போ அதை
அடேய், நீ நினைக்கிறியா வந்து இந்த Toilet பிட் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் நீ சொல்லவா?
Toilet பிட்டு எப்படி இருக்குங்க?
இப்போ Toilet கழிவு இருக்குல்ல, மனுஷன் கழிவு, அந்த கழிவு வந்து ஒரு Toilet பிட்டுக்குள்ளே போனால் வந்து அந்த கழிவு வந்து எப்படி இருக்கும்னு சொல்லுவா பண்ணி.
ஓ அது வந்து உக்கி போய் கறிக்கட்ட மாதிரி இருக்கு.
ரைட், மனுஷன் கழிவு மாதிரியே தெரியாது விளங்கு.
ஆ
அது வந்து எப்படி சொல்றது, ஒரு மண் மாதிரி தெரியும், அது பசலை மாதிரி தெரியா, அது மாதிரி தான் தெரியும்.
அதுதான் சரியான எரு.
ஏன்னா நம்மளும் வந்து இப்போ என்னோட வீட்டை வந்து அந்த என்ன சொல்றது, ஃபிட்டோட வச்சு வந்து வேற ஃபிட் கட்டும்போது வந்து நான் பார்த்துருந்தோம் தானே, விளங்குதா? அதே மாதிரி தான் அந்த கழிவு அப்படி இருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க.
அதான் என்ன. அப்போ அது என்ன, அது எதுவாக இருந்தாலும் மண்ணெண்ணெய் கொஞ்சம் வேண்டி வைக்க சொன்னேன் நான்.
யா.
மண்ணெண்ணையும் கொஞ்சம் தட்டுப்பாடாமன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், மண்ணெண்ணையும் கொஞ்சம் எடுத்து வைங்கோ, நாங்கள் நாளைக்கு எதுக்கும் பாரம்னு சொல்லி அப்படி இதைஞ்சு போட்டு. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க நான் மண்ணெண்ணெய் ஏதோ ஒரு வகையில் அரேஞ்ச் பண்ணி வைக்கோன்னு சொல்லிட்டு. அப்போ நானும் பள்ளிக்கூட்டு உடனே க்ளவுஸ் எல்லாம் தூக்கி போட்டு இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நாளைக்கு போகிறோம், போய் அந்த ஒரு வேலையை வந்து வடிவாக க்ளீன் பண்ணி கொடுக்கணும். கொடுத்துட்டு இப்போ என்ன ஒரு வேலைனாலும் முன்னுக்கு நின்று செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்.
ம்.
அதால் வந்து நாங்கள் என்ன வேலைனாலும் செய்ய இருக்கிறோம். இப்போ நீங்களும் வந்து ஒரு சில அட்வைஸ் வந்து எங்களுக்கு தரணும் கட்டாயம். என்னென்னு சொன்னால் என்ன வேலை செய்யணும், என்ன மாதிரி செஞ்சால் இது செய்யலாம்னு சொல்லி. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா அவனு இந்த வேலை எடுத்துட்டா அப்போ யூடியூப் செய்ய மாட்டேன்னு கேட்பீங்க. கட்டாயம் செய்வோம். நாங்கள் யூடியூப்பில் வந்து வீடியோஸ் வந்து ஏதோ ஒரு வகையில் எடுத்து போடுறோம். நாங்கள் செஞ்சு வேலையை கூட நாங்கள் எடுத்து போடுவோம் கட்டாயம். அது ஒரு பக்கம் இருக்க வந்து இப்போ அண்ணாவும் இல்லை, அண்ணாவும் அங்கே நிற்கிறதால வந்து இப்போ நாங்கள் இப்போ தெரியும் தானே, ஏதோ இந்த சேனலில் வந்து வீடியோ போட்டாலும் சைட்டால் வந்து ஏதாவது ஒரு தொழில் செய்யணுன்ற மாதிரி ஒரு ஐடியா. அதால் வந்து நாங்கள் இப்போ இந்த ஒரு முடிவுக்கு வந்து எடுத்திருக்கோம். இப்போ வந்து அதாவது ஓப்பனாக நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னு சொன்னால், என்ன மாதிரி வேலை செஞ்சால் ஓரளவு இப்போ ஒரு நிரந்தர தொழில் இல்லாமல் இப்போ எங்களோட வந்து இப்போ நாங்கள் செய்கிற வேலையில் ஒன்றும் வந்து நிரந்தரம் இல்லாத தொழிலாக இருக்குது உலகம். இப்போ வேனாயிரம் போகிறோன்னா அதுவும் ஒரு சீசன். அதே மாதிரி புள்ளி சறுக்கிறவங்க வந்து எல்லோரும் கூப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ Toilet கழுவுற வேலைக்கும் வந்து கூப்பிட்டுட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் ஆல்ரவுண்டராக அப்புறம் எல்லா வேலையும் செஞ்சு ஒரு ஆல்ரவுண்டராக அப்புறம் அந்த வகையில் வந்து நாங்கள் இப்போ நாளைய தினம் போயிட்டு அந்த ஒரு வேலையை வந்து ஒரு சிறப்பாக வந்து வெற்றிகரமாக முடிச்செடுக்கணும். இப்போ நாங்கள் நிற்க போகிற இங்கே இப்போ நாளைக்கு அங்கே செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னும் இன்னும் பக்கத்தில் யாராவது கூப்பிட்டாலும் நாங்கள் இங்கே 2-3 நாள் நிற்க வேண்டி வரும். இப்போ அதால் வந்து இப்போ நாங்கள் இப்போ வேலையில் வந்து இப்போ ஒரு வடிவாக சிறப்பாக செஞ்சு கொடுத்தோம்னு சொன்னால் வேலை வந்து இன்னும் இன்னும் வருமென்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நின்று நின்று செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
இப்போ அதால் வந்து நாங்கள் வீடியோவிலேயே வந்து ஓப்பனாக வந்து சொல்லியிருக்கோம், நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்து எப்படியோ ஏதோ ஒரு வகையில் வந்து கட்டாயம் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கோ.
சப்போர்ட். ஏன் சிரிக்கா நீ? ஏன் சிரிக்க?
அது சிரிக்கலைன்னு இருமல் வருகிறா அப்போ நீ ஏன் யோசிக்கா. அப்போ வந்து கட்டாயம் வந்து நீங்கள் வந்து சொல்லி ஏதாவது ஒரு வேலை ஒன்று வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அதாவது என்ன வேலை செஞ்சால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நாங்கள் வேன் ஹயருக்கும் போட்டிருந்தோம். நாங்கள் அதுக்கும் அந்த நம்பரையும் வந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பர் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு வேன் ஹயர் வேணும்னு சொன்னால் அதுக்கு வந்து அடிங்கோ, அண்ணா வந்து கதைப்பார். கதைச்சிட்டு அவர் வந்து சொல்லுவார் என்ன மாதிரி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஓகே, அப்போ அதால் வந்து இப்போ நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கோ. அதே மாதிரி இப்போ நேற்று அந்த வீடியோலாம் பார்த்துட்டு வந்து எனக்கு ஒரு சில ஆட்கள் வந்து மெசேஜ் போட்டு கேட்டிருந்தாங்க, தம்பி ஆக்கள் நீங்கள் கஷ்டப்படுற பார்க்க உண்மையிலேயே கவலையாக இருக்குடா, ஏதும் உங்களுக்கு பிரச்சனையோ காசு ஏதும் பிரச்சனையோன்னு சொன்னால் தயவு செய்து சொல்லுங்க அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் போட்டு கேட்டிருந்தாங்க. உண்மையிலே எனக்கு என்ன சொல்கிற ஒரு அது அவங்க அந்த கேட்டதை நினச்சி பெரிய அளவிலான ஒரு சந்தோஷம் இருந்தாலும் வந்து சிரிப்பாக இருந்துச்சு பாடுறப்ப. உண்மையிலேயே வந்து நம்மள வந்து இப்படியும் ஒரு பாசம் வச்சிருக்காங்கன்ற மாதிரி. அப்போ நான் சொல்லியிருந்தேன் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ என்ன சொல்கிற, இப்போ எங்களுக்கு காசு பிரச்சனைன்ட்டு நான் சொல்ல வர இல்லை, ஏதாவது வேலை செய்யணுன்றதான் எங்களோட ஒரு குறிக்கோள். அதாவது அதுக்காக நீங்கள் வந்து காசு இல்லை படியன்கள்ட்ட அதால் நாம் வந்து கஷ்டப்பட்டு திரியிறான்னு புல்லு செருக்கி Toilet கழுவி ஹையர் ஓடி அப்படி இப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. அப்படி இல்லை, காசு எவ்வளோ இருந்தாலும் வந்து அது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வேலை செஞ்சு சின்ன சின்ன சேமிப்பாச்சு இருக்கணும் தானே. அதுக்காக தான் நாங்கள் வந்து கஷ்டப்படுறோம்.
அது பொழுதுபோக்குடா, பொழுதுபோக்கு.
அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி உடம்புகளுக்கும் கொஞ்சம் ஆட்டா செய்வலாக கிடக்கும். அதால தான் வந்து நாங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்து நாங்கள் நினைக்கிறோம் வந்து கட்டாயம் நிறைய பேர் வந்து எங்களை வந்து நாடுவாங்க, என்ன சொல்கிற, புல்லு சறுக்கிறதுக்கு, Toilet கழுவுறதுக்கு, அதே மாதிரி என்ன வயல் வேலையெல்லாம் வருது.
எல்லாம் எல்லாம் எல்லாம்
இனி வர காலங்களில் வந்து வயல் வேலையெல்லாம் வருது. அதுகளுக்கும் வந்து ஆட்கள் காணாது கொள்ளாதுன்னு சொன்னால் கட்டாயம் வந்து கோல் அடுங்கோ, நாங்கள் வந்து வருவோம், கட்டாயம் செய்வோம். நாங்கள் வந்து என்ன சொன்னாலுமே வந்து நீங்கள் கேட்குற நீங்கள் அப்போ என்ன சொல்கிற, முதல் கொஞ்ச நாள் அந்த காணிகள் வந்து நாங்கள் விளம்பரப்படுத்திருந்தோம். அந்த டைம்ல வந்து நிறைய பேர் கால் பண்ணி சொன்னவங்க, இதை வந்து வீடியோ எடுத்து போடுங்க தம்பி செய்யுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி வந்து இந்த ஒரு வேலைக்கும் வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது இப்போ நான் வந்து இப்போ எல்லாத்தையும் யோசிச்சுட்டு நான் அந்த தலையணில் படுத்துட்டு இருந்தேன். நான் என்னடாப்பா செய்வோம் என்ன செய்வோம்னு யோசிச்சுட்டு படுத்துகிட்டே இருந்து யோசிச்சு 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 பார்த்தேன். இன்றைக்கும் வந்து வீடியோ ஒன்றும் இல்லை சேனலுக்கு. அப்போ யோசிச்சேன், நமக்கு வேலையும் இல்லை, வீடியோவும் போடாம விட்டால் வருமானங்கள் குறைஞ்சிரும். அவள் படுத்து கிடந்து இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10:45 ஆகுது
டைமாக காட்டு.
டைம். அதில் உண்டை ஃபோனில் பார் 10:45 ஆகுது. அப்போ நாம் வந்து பார்த்து போட்டு 10:50 ஆயிடுது.
10:50.
அப்போ நாம் வந்து பார்த்து போட்டு இப்படி படுத்த நான் திணுக்கிட்டு அடிச்ச ஒழும்பி அட வீடியோவும் போடாட்டி சிக்கல், வருமானம் வந்து இப்போ தெரியாது. இப்போ இந்த நேற்று அந்த அண்ணன் உண்மையிலே ஒரு செஞ்ச சரியா பிள்ளடாப்பா நாங்கள் வந்து போய் நின்று நாங்கள் அந்த கீ வந்து தாரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுது. அது அவங்களோட ஒரு மிஸ்டேக் தான். நாங்கள் டைமுக்கு போய் நின்றோம், ஒரு 2 மணி 2:30க்கெல்லாம் போயிட்டோம். போய் அவடத்தில் நின்றா அந்த அண்ணன் வந்து கீ எங்கேயோ கொண்டு போய்த்தார். அவங்களோட சொந்தக்காரன்ட்ட அந்த கேட் திறப்பை வந்து கொடுத்தா அவர் அங்கேயே போயிட்டார். அவரை பார்த்து பார்த்து நின்று 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அதில் லேட் ஆகிட்டு லேட்டாகி நாங்கள் லேட்டாக தான் வந்து நாங்கள் 4:30 5 மணி ஆகிட்டு அந்த வளவுக்குள்ளே போகிறதுக்கு. அங்கே போய் முழு புல்லு முழுதையும் அடியோட முழுதையும் வெட்டி பார்த்துருப்பேன். அக்னி இது மரத்துக்கு எல்லாம் பூந்து போய் வெட்டி கொத்தி அள்ளி எறிஞ்சு புல் எல்லாமே சறுக்கி முடிஞ்சுது. இனி இருக்கிறது வந்து அந்த புல்லை இழுத்து போட்டு நெருப்பு கொடுத்து விட்ற, இல்லைன்னு சொன்னால் அள்ளி கொண்டு வேறு எங்கேயாச்சும் போடுற வேலை மட்டும்தான் அங்கே இருந்தது. அப்போ அதை வந்து அவர் வந்து இல்லை நீங்கள் உடனே செஞ்சு முடிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த வேலையையும் வந்து முடிச்சாச்சு. அப்போ நான் என்ன வேலையாண்டாப்பா செய்கிற, பாவம் பார்த்து ஒரு வேலை ஒன்று தந்திருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷத்தில் இருந்தால் அதையும் வந்து பறிச்சு விட்டால் நான் அப்புறம் என்ன வேலைன்னு செய்கிறேன்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள் மக்களே.
டேய் அந்த ஆள் யோசிக்கிறல விட உடனே வந்து புல்லை ஊற்றிட்டு அந்த பச்சை புல்லை பற்ற வைக்கலாம் அவங்கண்டு.
அவர் சொல்கிறார் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு லே மாஸ்டர் ஒன்றை பிடிச்சி டக்குன்னு ஏற்றி எங்கேயாச்சும் இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் தானேன்ற.
ஆ ஆன்சர் பண்ண
அப்படி இல்லை, அவர் வந்து அப்படி சொல்கிறார். அப்போ அவர் மைண்ட் செட் அப்படி போல் அதில் வந்து அப்படி சொன்னால் சரி என்னென்ன செய்கிற, நாங்களும் வந்து கஷ்டப்பட்டு கொத்துன நாங்கள். ஆனால் வந்து அது வந்து நாங்கள் நினச்சது அடுத்த நாள் போய் கொஞ்சம் இழுத்து குமிஞ்சு போட்டு ஏதாவது செய்யலாம்னு சொல்லி யோசிச்சுன்னு சொல்ல, இல்லை தம்பி அப்படி இல்லை, நான் சொன்னால் நீங்கள் செய்யணும், இல்லைன்னு சொன்னால் அது வந்து நீங்கள் வேறு ஆக பிடிச்சி தந்துருக்கணும்னு சொன்ன மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ நான் சொன்னேன், சரி என்ன நீ என்ன செய்கிற குறை நினைக்காதீங்கோ, அந்த கொத்துனத்துக்கு பார்த்து அரைவாசி காய் என்ன அதை பார்த்து செஞ்சுருங்கன்னு சொல்ல, அதை நாளைக்கு யோசிப்போமா ரெண்டா கதை புழைச்சிது. செஞ்ச வேலைக்கும் காசு இல்லாமல் போப்பு போல்.
என்னென்னா அவங்க அவங்க யோசிக்கட்டும், நாங்களும் பாவம் பண்ணுற மாதிரி. அப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், அப்போ படுத்து கிடந்து யோசிச்சு போட்டு வீடியோவும் போடாமல் விட்டால் வந்து வருமானம் இல்லாமல் போயிடுமோன்னு சொல்லி போட்டு தான் அப்போ தான் நாம் வந்து யோசித்தேன். அப்போ இன்றைக்கு வந்து நம்ம இந்த ஒரு வீடியோ வந்து நம்ம கதைச்சி பப்ளிஷ் பண்ணுவோம். அதாவது வந்து நாங்கள் வந்து இப்போ இங்கே இந்த வேலைக்காக வந்திருக்கிறோம். இந்த வேலையை வந்து நாளைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நாளைக்கு செய்ய போகிறோம். இப்போ வந்து வேறு இப்போ இந்த வேலையில் தவிர்த்து வேறு எதுவும் ஒரு பெட்டரான வேலையில் ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் அதை வந்து உங்கள்கிட்டயே வந்து நாங்கள் வந்து உங்களோட ஒரு அட்வைஸோட வந்து கேட்டு செய்யலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த ஒரு வீடியோ.
கேட்கலாம்.
நீங்கள் வந்து கட்டாயம் வீடியோ பார்த்துட்டு தம்பி இந்தந்த வேலை செஞ்சால் நல்லா இருக்கும், இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கொமாண்ட் பண்ணுங்க. அந்த கொமாண்டெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் என்ன செய்யலாம் எது செய்யலாம்ன்ற மாதிரி ஒரு யோசித்து ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வருவோம். நாங்கள் வந்து என்ன விஷயம்னு சொன்னாலும் வந்து எங்களோட உறவுகள் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து நாங்கள் எல்லாமே எங்களோட குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான இதுகளையும் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது வந்து வழக்கம் வந்து அது நாங்கள் வந்து எங்களோட சேனலில் வந்து எங்களோட குடும்பத்தில் என்னென்ன விஷயம் நடக்குதோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறது வந்து வழக்கம். அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தையும் வந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்டுட்டு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு ஒன்று எடுக்க போகிறோம். இப்போ அதுக்காக தான் வந்து நான் இந்த ஒரு வீடியோ வந்து கதைச்சேன். நான் கட்டாயம் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. அதுக்காக வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் எங்களோட வேலை, நான் வீடியோஸ் அது இது செய்கிறேன் நாங்கள். அதால் வந்து இப்போ ஒரு சிலர் யோசிப்பீங்க, தம்பி இப்படி ஒரு கடை ஒன்று இருக்குது அதில் வந்து நிற்கிறீங்களா நீங்கள், அதில் வந்து வளமையாக வந்து நின்று வேலை செய்கிறீங்களான்னு சொன்னால் அப்படியான வேலைகள் கொஞ்சம் ரிஸ்க் தான். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் வந்து நாங்கள் இது யூடியூப் சேனலும் செய்கிறால வந்து டெய்லி போயிட்டு நிற்கிறன்றது வந்து அது வந்து சாத்தியப்படாத ஒரு விஷயமா இருக்கும். அதால் வந்து இப்போ நாங்கள் இப்போ இந்த புல்லு செருக்கிற மாதிரி, அதே மாதிரி இந்த இப்படியான Toilet கழுவுற வேலைகள், பிட்டுகள் கழுவுற என்ன,
அடே இது என்ன வேலை இல்லடா, வயல்வெளியில் அந்த மூட்டை தூக்குற.
ஓ அதான் சொன்னேன், அந்த வயலில் அந்த வரம்பு கட்டுறது கொத்துறது, ஒரு 100 நெல் மூடை இருக்குது, அதை ஒரு ஏற்றி விடணும் ஆக்கல்லன்னு சொன்னால் டக்குன்னு அடித்தா நாங்கள் வந்து அதை ஒரு ஏற்றி போட்டு ஒரு மூடைக்கு எவ்வளோன்ற மாதிரி பார்த்து போட்டு அந்த காசையும் நாங்கள் வேண்டிட்டு ஏதாவது ஒன்று செய்வோம். இப்போ அதுக்காக தான் நான் இந்த ஒரு வீடியோ வந்து இந்த டைம்லேயும் வந்து கதைச்சிட்டு இருக்கிறேன். இப்போ நிறைய கதைக்கலாம், கதைச்சா வந்து இப்போ என்ன சொல்கிற, வீடியோ போடாமல் படுக்கிறத விட ஏதோ ஒரு 10-15 நிமிஷமாச்சு கதைச்சி சின்ன ஒரு வீடியோ துண்டாவது வந்து ஒரு பப்ளிஷ் பண்ணால் வந்து பார்க்குறவங்களுக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கும். இப்போ நீங்கள் திடீர்னு வீடியோ போடாம விட்டாலுமே வந்து நாளைக்கு வந்து ஃபோன் எடுத்து பார்த்தா வந்து நிறைய மெசேஜ் வந்திருக்கும், தம்பி நீங்கள் ஓகேயா, எப்படி இருக்கீங்க, அப்படி ஏதாவது பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டுகிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி கால் மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இப்போ அண்ணாவும் இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து நாங்கள் இப்போ தெரியும், இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறது கொள்கிறோம்டா இது பிரச்சனையோ அப்படி எப்படின்ற மாதிரியும் வந்து நிறைய பேர் யோசிப்பீங்க. அதால் வந்து நாங்கள் ஒரு சின்ன துண்டு வீடியோ ஆச்சு கதைச்சு நாங்கள் வந்து போடணும்.
நிறைய பேர் யோசிப்பீங்க, என்னடா அவனுக்கு இப்படி தெரிஞ்சவனா டக்குன்னு Toilet கழுவுற வேலைக்கெல்லாம் போயிருக்கானுன்னு சொல்லி. நாங்கள் வந்து அப்படித்தான் எந்த லெவலுக்கும் வந்து இறங்கி நாங்கள் போய் செய்யக்கூடிய ஆட்கள் தான் நாங்கள். நிறைய பேர் டிக்டாக்ல வீடியோ போட இல்லாமல் இருக்குடா, அப்போ ஒரு கொமெண்ட் பாக்க இல்லாமல் இருக்குது, என்ன என்ன களவெடுக்கிற தொழிலை விட்டு தேலோ இப்போ எந்த தொழிலுக்கு மாறி தேலோன்னு கொமெண்ட் போடுறாங்க, அப்படி இப்படி என்று சொல்லி போடுறாங்க. என்ன
சில பேர் வந்து என்ன சொல்றாங்க அந்த சாதியை பத்தி,
அது சாதியை பற்றி சாதியை பற்றியெல்லாம் கொமெண்ட் போட்டு இருப்பாங்க.
அதுதான்.
சாதி என்றா என்னடா, ஒன்று ஆண் சாதி, இன்னொன்று பெண் சாதி.
அதை விட ஒன்று ஒரு ஆண் சாதி பெண் சாதி. அதை விட ஒரு மனுஷனுக்கு மட்டும்னா ஒரு ரத்தம் தான், சிவப்பு கலர் தான்.
அது வந்து விளங்காம வந்து சாதியை பற்றி கொமெண்ட் போடுறது, அதே மாதிரி வந்து களவெடுக்கிற தொழிலை விட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
என்னப்பா இது
சாதி என்ன, களவெடுக்கிறதெல்லாம் ஒரு இதன்னு சொல்லாங்க. தயவுசெய்து உண்மையிலேயே கவலையாக இருக்குது. அது வந்து நான் திரும்ப திரும்ப கதைச்சிட்டு இருந்தால் வந்து எங்களுக்கும் மரியாதை இல்லை. அதில் வந்து நான் அதில் பார்த்து போட்டு சில ஆட்கள் வந்து ட்ரிப் பண்ணிட்டு போடுவாங்க.
சிரிக்கிறேன்.
நான் வந்து டிக்டாக்ல வந்து இந்த கொமெண்ட் போய் பார்த்தீங்கன்றாலே தெரியும், நான் யாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணாட்டியும் வந்து அந்த ட்ரிப் பண்ணிட்டு போகிற ஆளுக்கு மட்டும் நான் போய் thanks பண்ணி போடுவேன். ஏன்னு சொன்னால் உண்மையிலே வந்து சாதாக்களை செத்தன்னு சொன்னால் அது ஏதோ ஒரு கிரகம் ஒன்று கழிஞ்சு போடுறான். அப்போ அந்த வகையில் வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். அவங்க ட்ரிப் பண்ணிட்டு போட்டால் நான் போய் டக்குன்னு thanks பண்ணி போட்டு வந்துடுவேன். ஏன்னு சொன்னால் இப்போ சாத ஒரு மனுஷனை வந்து செத்தன்னு சொன்னால் அவனுக்கு வந்து இருக்கிற ஏதோ ஒரு பெரிய ஒரு கிரகம் ஒன்று கழிஞ்சு போகுமாம் என்ற மாதிரி நான் அறிஞ்சேன். நான் அதால் வந்து அவருக்கு மட்டும் thanks போடுறேன். நான் உண்மையிலே வந்து திரும்ப திரும்ப வந்து நோவடிக்காதீங்க. வந்து நாங்களும் மனுஷர்கள் தான் நினைக்கிற மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு வேலை ஒரு இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு வந்து ஹெல்பிங் செய்ய வேணான்னு சொன்னீங்க. நாங்கள் அதை விட்டுட்டோம். விட்டுட்டு வந்து நாங்கள் இப்படி ஏதோ ஒரு வகையில் எந்த ஒரு வீடியோ ஆச்சு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சமையலண்டா என்னன்னு தெரியாது. நாங்கள் வந்து சமைச்சு வீடியோ போடுறோம், உருண்டு வீடியோ போடுறோம், நடிச்சாமத்தில் ஒலிம்பி டீ போட்டு வீடியோ போடுறோம், அதே மாதிரி புள்ளிச்ச இருக்கிறோம் நடிச்சாமத்தில். அப்படி ஏதோ ஒன்று வந்து நாங்கள் செஞ்சு போட்டு நாங்களா ஏதாவது ஒரு கண்டன் ஒன்று உருவாக்கணும்னு சொல்லி நிறைய இப்போ இதுவுமே வந்து கண்டன் உருவாக்குறன்றது வந்து சின்ன வேலை இல்லை, இதுவுமே வந்து பயங்கர ரிஸ்க்கான வேலை. இதுக்கண்டுமே வந்து நாங்கள் டைம் செலவழிக்கணும், எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும். இதுவுமே ஒரு வேலை தான் வந்து. இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து இல்லை, எதுவுமே இல்லை. தயவுசெய்து மனசை வந்து நோ அடிக்காங்க திரும்ப திரும்ப. இப்போ நாங்கள் இந்த ஒரு வீடியோ இந்த வீடியோ செய்யும் போது கூட நீங்கள் வந்து அதுவும் செய்யாமல் ஆக்குறதுக்காக நிறைய பேர் ட்ரை பண்ணுறீங்க. உண்மையிலே வந்து சரியாமல் கவலையாக இருக்குது. அதெல்லாமே வந்து விடுங்க தயவு செய்து. நாங்கள் வந்து இப்போ வந்து இதுதான் நான் மெயினாக அண்டை கதைக்கு வந்த விஷயமே வந்து இதுதான். அதாவது நாங்கள் வந்து அடுத்ததாக வந்து ஏதாவது தொழில் வந்து நிரந்தரமாக செய்யக்கூடிய மாதிரி ஒரு அட்வைஸ் ஒன்று பண்ணுங்க அப்படின்றது தான் இன்றைய தொழில். அக்கினி அங்கே காய்க்க புரியே.
இல்லை இல்லை கதைக்கு என்ன இன்றைக்கு ஒரு நான் ஒரு வீடியோ போட்டதில்ல சாதி பிரியாங்க. இது சாதின்னு ஒன்றுமே இல்லைடாப்பா. நீ சொன்ன மாதிரி சாதின்றது வந்து ஒரு ஆண் ஜாதி ஒரு பெண் ஜாதி, ரெண்டு பேருக்கு போட்டாலும் ஒரே கலர் ரத்தம் தான், விளங்குதோ?
அதான் அதான்
அதை விட அந்த காலத்து கதையில இந்த காலத்துல கதைக்க கூடாது, விளங்குதா? என்ன சொல்றது, எனக்கெல்லாம் பிடிக்காது சாதி பத்தி பிடிக்காது.
அந்த சாதி பார்க்குறது, அது பார்க்குறது, இது பார்க்குறது எல்லாம் ஒரு காலம் வந்து இருந்தது தான். அவங்க வந்து அந்த பழைய ஆட்கள். இப்போத்தைய ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த சாதி பார்க்குறது, நீங்கள் என்னதான் கதைங்க என்ன செய்யுங்க, சாதி இனம் மதம் எதுவுமே நாங்கள் பார்க்க மாட்டோம். எந்த இடத்துலையும் நாங்கள் போய் நிற்போம். நாங்கள் எங்கே கஷ்டப்பட்ட ஆட்கள் இருக்காங்க அங்கே நாங்கள் முன்னுரிமை தான் முதலாவது தான் நிற்போம். அதாவது சாதி மதம் இனம் அது ஒன்றுமே வேணாம். இப்போ ஒரு மனுஷன் விழுந்து கிடந்தால் ஒரு சில இடத்துல வந்து அவங்கள தூக்க கூட யோசிப்பாங்களாம், தண்ணி கொடுக்க யோசிப்பாங்களான்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ நாங்கள் வந்து ஒரு இளம் சமுதாயம், நாங்கள் வந்து இந்த சாதி அது இது எதுவுமே வந்து நாங்கள் வந்து தலைக்கு ஏற்றக்கூடாது. ஏற்றுனா வந்து நம்மளோட அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வந்து பழுதாய போயிடும். சாதி என்ன ஒன்று ஆண் சாதி ஒன்று பெண் சாதி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட வந்து பழகணும். கொமெண்ட் கூட அப்படி இப்படி என்று பண்ணும்போது சரியான கவலையாக இருக்குது. நான் அதெல்லாம் பார்த்துட்டு உடனே டிலீட் பண்ணுவேன், இல்லைன்னு சொன்னால் அதை பார்க்காமலே அப்படியே நார்மலாக விட்டுட்டு போயிடுவேன். அதெல்லாம் வந்து கதைச்சு பிரயோஜனம் இல்லை. இப்போ நாங்கள் வந்து கதைக்க வந்த விஷயம் இதுதான். அதாவது நாங்கள் அடுத்ததாக தொடங்க போகிற தொழில் வந்து என்ன தொடங்கியிருக்கோம் நிறைய தொழில்கள், அது ஒன்றும் வந்து ஒழுங்கான முறையில் கைகூடி வருகில்லை. அதால் வந்து நீங்களாக ஒரு அட்வைஸ் ஒன்று பண்ணுங்க, என்ன தொழில் செஞ்சு என்ன மாதிரி செஞ்சால் வந்து நாங்கள் வந்து முன்னேறலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்காக நான் யூடியூப் சேனலை விட்டுட்டு போகிறோம்னு சொல்லலையா, அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க. யூடியூப் சேனலை விட்டுட்டு போக மாட்டோம், நாங்கள் வந்து வீடியோ செய்வோம். இதுக்கு ஒரு முடிவு ஒன்று சொல்லுங்க. இப்போ என்ன வேலை செஞ்சால் ஓகேயா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம் ஒன்று தாங்கோ அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இப்போ டைமும் போகிறதால வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். ஒரு ஷார்ட் சின்ன ஒரு வீடியோவாக இது இருக்க போகுது. இதுக்கான ஒரு முடிவை வந்து நீங்கள் கொமெண்ட்ஸில் எழுதுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்களோட நம்பர் இருக்கிறவங்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணி விடுங்க, நாங்கள் வந்து நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு. அது மட்டும் இல்லை, இப்போ அதுக்கு முதல் வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போகிறேன். இப்போ நான் அந்த சாதிக்காத அப்படி இப்படி காய்ச்சானே, அதுக்கு வந்து நீங்கள் தப்பாக ஒன்றுமே நினைக்காதீங்க. வந்து இந்த கொமெண்ட்ஸில் வந்து வாரதால் அதை நான் நார்மலாக சொல்லிவிட்டேன். அப்படியெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, வந்து உண்மையிலேயே வந்து அப்படி பண்ணாதீங்க. அப்படி உங்களோட மனசில் இருந்தாலும் மனசில் வச்சுட்டு அப்படியே போங்க. அதை வந்து கொமெண்ட்ஸில் போட்டு 4 பேர் பார்க்குற மாதிரி செய்யாதீங்க தயவு செய்து. ஏன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிற, நம்மளோட இனத்துக்கே வந்து அது கூடாத ஒரு செயல். வந்து சாதி சாதி என்று சொல்கிறோம் வந்து இப்போ நீங்கள் ஒரு உயர்ந்த சாதி என்று சொல்லுங்களேன். இப்போ உயர்ந்த சாதியில் இருக்கீங்க, நீங்கள் வந்து திடீரென மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஏதோ ஒன்று நடந்து நீங்கள் விழுந்து கிடந்துட்டீங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து உயர்ந்த சாதிக்காரர்கள் தான் எல்லாரும் வந்து ஆக்சிடென்ட் பண்ணுற டைமில் நிற்பாங்கன்னு இல்லை. கட்டாயம் வந்து அவடத்துல வந்து தர்மம் எடுக்கிறவர் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு கஷ்டப்பட்ட ஏழை மக்கள். கரண்ட் போய்துராப்பா, என்ன நடக்க போகும்னு சொல்லி தெரியா. அப்போ வந்து பாருங்க, நான் வீடியோ காய்ச்சிட்டு இருக்கும்போது வந்து கரண்ட்
ஆ இதே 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 ஒரு சாம்பிள்டா.
அதான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது வந்து கரண்ட் போயுது. நான் சொல்ல வந்த விஷயம் தான், நீங்கள் வந்து விழுந்துட்டு கிடந்தால் அந்த இடத்துல வந்து உங்களோட உயர்ந்த சாதியாக இருக்குமென்னு சொல்லி இல்லை, தாழ்ந்த சாதிக்காரன் தான் கட்டாயம் அந்த இடத்துல நிற்பாங்க, நின்று உங்களை தூக்குவாங்க. அதை மட்டும் மனசில் வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து நினச்சி எல்லா விஷயத்துலையும் யோசிச்சு நடந்து கொள்ளுங்க. நான் இப்போ அந்த கதையை முடிச்சுக்கொள்கிறேன். அதை கதைச்ச எதுவும் பிள்ளைன்னு சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த அளவோட நான் வீடியோ முடிச்சுட்டு நாங்கள் நாளைய தினம் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லாரும். என்ன தொழில் என்ன மாதிரி செஞ்சால் இன்னும் ஒரு ஜோஷன் ஒன்றும் இருக்குது. சிங்கள ஏரியா பக்கம் தேங்காய் ஏற்றுற பிளானும் இருக்குது. அது என்ன மாதிரின்னு சொல்லி யோசிப்போம். நீங்கள் வந்து உங்களோட மைண்டுக்கு வந்து தோன்றதை வந்து கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.